Smart Grow Abacus நிறுவனம், அதன் மாணவர்களும் ஆசிரியர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். சர்வதேச ரீதியில் நடத்தப்பட்ட அபகஸ் மனக்கணித போட்டியில் இலங்கையின் சார்பில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட இருக்கிறது. அந்த மாணவர்கள் அங்கு விருதுகள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த பெற்றுக்கொண்ட விருதுகளை இங்கு அவர்களை கௌரவிப்பதற்காக புரவலர் ஹாஷிம் உமர் அவர்கள் தலைமையில் புரவலர் ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் ஊடாக அந்த மாணவர்களை கௌரவிக்க வேண்டும் என இந்த ஆசிரியர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சென்னையில் இந்த விழா நடைபெற்றது. அந்த போட்டியில் கலந்து கொண்ட சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுள் இலங்கையின் சார்பில் கலந்து கொண்டு சாதனை படைத்த ஸ்மார்ட் குரோ அபகஸ் நிறுவனத்தினூடாக அதன் பணிப்பாளர் மேனு தேவராஜ் பிள்ளை தலைமையில் இந்த நிகழ்வுகள், இந்த பயிற்சி நெறி நடைபெறுகின்றது. அந்த பயிற்சியில் கலந்து கொண்டு வெற்றியீட்டி சாதனை படைத்த மாணவர்கள் இங்கு கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். இது தொடர்பான வரவேற்புரையை நிகழ்த்துவதற்காக நான் அன்போடு அழைப்பது திருமதி சந்திரிகா நிரோஷன் அவர்களை அழைக்கின்றேன். இது சம்பந்தமான விளக்கத்தையும் வரவேற்புரையை நிகழ்த்துமாறு அன்பாக அழைக்கிறேன்.
நிறைய விடயங்களை சொல்லி ஆக வேண்டும். இந்த அபகஸ் என்ற வார்த்தை கிரேக்கத்திலே, அதாவது பழைய கிரேக்கத்திலே மற்றும் ரோம் நாடுகள் தான் இது அநேகமாக தோன்றியிருக்கின்றது. இன்று இந்த அபகஸ் உலகம் முழுவதும் வியாபித்து காணப்படுகின்றது. கணிதத்தை பொறுத்தளவிலே ஒரு சிலருக்கு கடினமாக உணரப்படுகின்றது. கணித பாடம் என்றாலே அவர்களை பொறுத்தளவிலே ஒரு கடினமான ஒரு பாடமாகத்தான் நினைக்கிறார்கள் மாணவர்கள். கணித பாடத்தை கண்டாலோ அல்லது கணித பாட ஆசிரியரை கண்டாலோ ஒரு பேயை பார்த்த மாதிரிதான் அந்த கணித பாடத்தை அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். இதிலிருந்து வெளியிலே வரக்கூடிய அளவுக்கு அவர்களை ஒரு விளையாட்டு போல அவர்களை அந்த துறையிலே அதிகமாக ஈடுபட செய்ததுதான் இந்த அபகஸ். விளையாட்டு போல நாங்கள் அதை கற்றுக்கொள்ளலாம். இதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றது. அபகஸ் பற்றி ஒரு சில நன்மைகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக இந்த அபகஸை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள், அதாவது கற்று முடித்த மாணவர்கள் பொதுவாக எல்லா பாடங்களிலுமே அவர்கள் சித்தி பெறக்கூடிய வகையிலே அவர்களுக்கான பூரண அறிவை இந்த அபகஸ் பெற்றுக் கொடுக்கின்றது. கணிதம் மீது பயம் இருக்கின்ற மாணவர்கள் ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய கருவியாகவும் இன்று அது காணப்படுகிறது. நாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறிவியல் காலத்திலே அபகஸ் போன்ற பயிற்சிகள் குழந்தைகளுக்கு ஒரு அடித்தளமான அறிவை அங்கே வலுவூட்டக்கூடியதாக காணப்படுகின்றது. கணிதம் போன்ற முக்கியமான பாடத்திலே அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தனியாக நின்று சேர்க்கக்கூடிய அவர்களுக்கு உத்வேகத்தையும் இந்த அபகஸ் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொதுவாக சொல்வார்கள், இந்த வலது இடது மூளை பகுதிகளை இது அதிகமாக செயற்படுத்துகிறதாம் இந்த அபகஸ். கணிதத்தை எளிமையாகவும் வேகமாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த அபகஸ் முறை. தவறுகள் அங்கே குறைகிறது, சரியான பதில்கள் அங்கே எங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய சகோதர சகோதரிகளோ அல்லது பிள்ளைகளோ கணிதத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அபகஸை பற்றி அவர்களுக்கு அறிவு அறிவுபூர்வமான ஒரு அறிவை பெற்றுக் கொடுங்கள். இந்த அபகஸை பற்றி தெளிவுபடுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
Smart Grow அபகஸ் நிறுவனம் ஒரு பாரிய பணியை ஆற்றி வருகின்றது. அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் மேனு தேவராஜ் பிள்ளை தலைமையில் சுமார் முப்பத்தி ஒன்பது வருடங்கள் அனுபவம் கொண்ட கணித பாட ஆசிரியரும் ஆசிரியரான காமலிட்டா ஹர்தீஸ் வர்கீஸ் என்ற ஆசிரியர் சுமார் முப்பத்தி ஒன்பது வருடங்களாக கணித பாடத்துறையில் மாணவர்களை பயிற்றுவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆசிரியரும் இந்த அபகஸ் வகுப்புகளை நடத்தி வருகின்றனர். இது சம்பந்தமான ஒரு சிறு விளக்கத்தை வழங்க ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் முன்னெடுத்து வருகின்ற சமூக சமய கலாச்சார பணிகளுள் ஒன்றாக இதனையும் கருத முடியும். இதுவும் இவர்களை, இந்த மாணவர்களை இத்துறையில் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களையும் பாராட்ட வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த மா இதில் சான்றிதழ் பெற்ற மாணவர்களின் சான்றிதழ்கள் இங்கு இருக்கின்றன. இவை சென்னையில் அவர்கள் பெற்றுக்கொண்ட சான்றிதழ்கள். அவர்களுக்கு இந்த சான்றிதழ்கள் தற்போது சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட இருக்கின்றன. ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் ஸ்தாபக தலைவர் புரவலர் ஹாஷிம் உமர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அத்தோடு அவருடைய பாரியார் திருமதி மரியம் ஹாஷிம் உமர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த விருது பெற்ற மாணவர்கள் ஒரு சிலருக்கான சான்றிதழ்களையும் கிண்ணம் வைப்பதற்காக சிவகுமார்
Right. Sir, centre வாங்க சார், சென்டர். டீச்சர் போங்க.
நிறுவனத்தின் ஸ்மார்ட் க்ரோ நிறுவனத்தின் பணிப்பாளர் மேலு தேவராஜ் பிள்ளை அவர்களும் இணைந்து கொள்கின்றார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க. எப்படி டீச்சர் போங்க அப்படி. போங்க. ரைட், அப்படிங்க பாருங்க. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. One second. ஆ, அப்படி புரியுங்க, எல்லாம் சொல்லிட்டு அப்படிங்க. Right right. வச்சுக்கிட்டோம். Ready ready.
Umar அவர்களுக்கும் திருமதி மரியம் ஹாஷிம் உமர் அவர்களுக்கும் நாங்கள் அன்போடு அழைப்பது இந்த சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இதோடு இணைந்து கொள்ளுமாறு நாங்கள் அன்போடு அழைப்பது கடந்த முப்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு மேலாக கணித பாட ஆசிரியையாக பணியாற்றுகின்ற காமலிட்டா வர்கீஸ் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
சார், கொஞ்சம் சென்டர் வாங்க.
சசிகுமார் யதுர்த்தன் சசிகுமார்.
ஆ ஏன்னா கொடுக்க வேண்டிய கிஃப்ட் எல்லாம் ஒன்றா சேர்த்து கொடுத்துடலாம். சர்டிஃபிகேட், பேக், சர்டிஃபிகேட் உடைய. ஓ போதும்.